அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வேதம் என்ன? ஆம், அது இஞ்சில். இஞ்சில் இறங்கியதிலிருந்து குர்ஆன் இறங்கும் வரை சுமார் 500 ஆண்டுகளை விட அதிக ஆண்டுகள் கடந்துவிட்டன. குர்ஆன் இறங்கியதிலிருந்து இன்று வரை சுமார் 1400 ஆண்டுகள் கடந்துவிட்டன. இப்போது பாருங்கள், இஞ்சில் இறங்கியதிலிருந்து குர்ஆன் இறங்கும் வரை சுமார் 500 ஆண்டுகள் தான், ஒரு 600 ஆண்டுகள் என்று வைத்துக்கொள்வோம். ஆனால் அதற்குள் இஞ்சில் வேதம் மாற்றப்பட்டு விட்டதல்லவா? ஆம். இப்போது குர்ஆனை பாருங்கள். குர்ஆன் இறங்கியதிலிருந்து இன்று வரை எத்தனை ஆண்டுகள் கடந்துவிட்டன? 1400 ஆண்டுகளுக்கு மேல். அதாவது அதைவிட இரு மடங்கு அல்லது அதைவிட அதிகம் என்று சொல்லலாம். ஆனால் குர்ஆன் ஒருபோதும் மாற்றப்படவில்லை. அதேபோல் குர்ஆனில் எங்கேயும் ஈசா அலைஹிஸ்ஸலாம், மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஆகியோரை குறை கூறும், அவமதிக்கும் எந்த ஒரு வசனமும் கிடையாது. நாம் முஸ்லீம்கள், முஸ்லீம் அல்லாத அனைவருக்கும் நல்லதையே விரும்புகிறோம். யூதர்கள், கிறிஸ்தவர்கள் அனைவருக்கும். அதேவேளை அவர்களுக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் மற்றும் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஆகியோர் பற்றிய சரியான நம்பிக்கையின் பக்கம் நாம் அழைப்பு விடுக்கிறோம். மேலும் கிறிஸ்தவர்களில் சிலர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கடவுளாக அல்லாது அல்லாஹ்வின் அடியாராகவும் தூதராகவும் நம்புபவர்களும் உள்ளனர். ஈசா அலைஹிஸ்ஸலாம் உண்மையில் அல்லாஹ்வின் அடியார், தூதர் என்று நம்புபவர்கள் அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் அவர்களின் வருகை பற்றியும் முன்னறிவிப்பு செய்தார்கள் என்றும் நம்ப வேண்டும். அதேபோல் அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி தூதராக அனுப்பப்படும் போது அவரையும் நம்ப வேண்டும் என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் போதித்தார்கள் என்பதையும் அறிந்திருக்க வேண்டும்.